inilam5land நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கலாம்னு பார்ப்போம். மண் சட்டியில் தான் வைக்கிறோம். பாருங்கள், மண் சட்டி சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி அதில் வடகம் போடுறோம். வடகம் இருந்தால் வடகம் போடுங்க, அப்படி இல்லைன்னா வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி அரிஞ்சு வச்சுருந்த சின்ன வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே பாவக்காய் புளிக்குழம்பு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். கசக்குதுங்கிறதுனால ஒதுக்க வேண்டாங்க. மருந்து கசக்க தான் செய்யும், சாப்பிடுங்க. நறுக்கி வச்சிருந்த பாவக்காவை நம்ம சட்டியில் போட்டு நல்லா எண்ணெயில் வதங்குற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த பாவக்காய் எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச பாவக்காய் தான், இயற்கையாக விளைஞ்சது. மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. பாவக்காய் எப்படி விளைவிக்கிறதுங்கிற காணொளி நாங்களே போட்டிருக்கோம். மறக்காமல் அந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வீட்லேயும் பாவக்காய் செடி வைங்க. தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டு பாவக்காய் அரியும் போது விதை வேணும்னா வச்சுக்கிங்க, விதை வேண்டாம் அப்படின்னா எடுத்துருங்க. நாங்கள் விதையோடு தான் போட்டிருக்கோம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. புளி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. முன்னாடியே நம்ம புளி கரைச்சி வச்சுருந்திங்கன்னா நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்து கொதி வந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சிருந்த புளியை எடுத்து நம்ம ஊற்றிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இங்கே பாருங்கள், நமக்கு புளிக்குழம்பு தயாராகிடுச்சு. உங்கள் வீட்டில் மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். inilam5land. Tata.